தொகுதியோடு பங்கீடு கொடுத்து இது வரைக்கும் எதுவும் பேசவில்லை.
60 சீட்டு நீங்க கேட்கற மாதிரி தகவல் சொல்றாங்க.
அது கேட்குற மாதிரி சொல்லியிருப்பாங்க, ஆனால் இது வரைக்கும் கேட்கல. இடி வந்து ஒரு இண்டிபெண்ட் தனி அமைப்பு, ஒரு ஆணையம். இன்கம் டேக்ஸ் வருமான வரித்துறை ஒரு தனி ஆணையம். அவங்க வந்து எதற்காக போறாங்க என்னங்கிறது அவங்களுக்கு தான் அது தெரியும். இதுல வந்து பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசாங்கத்துக்கு எந்த விதமான தொடர்பும் கிடையாது. இல்லை, அதாவது இதுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் உறுதியாக சொல்றேன், இந்த சென்சார் போர்டுக்கும் இந்த படம் திரைப்பட கூடமோ என்னமோ எங்களுக்கு கடுகளவும் அதில் கிடையாது. அதில் உள்ள சென்சார் போர்டு அமைப்புகள் அவங்க வந்து சில விதிமுறைகளை சொல்லியிருக்காங்க. இராணுவத்தினுடைய நம்மளுடைய இராணுவத்தை மாறி இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது சில அமைப்புகள் படத்துல வந்து சில விஷயங்களை தான், சில காட்சிகளை காட்டலாம், சில காட்சிகளை காட்டக்கூடாது அப்படிங்கிறதுதான் இருக்கு. அது என்னங்கிறது படத்தை முழுசா பார்த்தா தான் தெரியும். படத்தை முழுசா பார்த்தவங்க சென்சார் போர்டில் உள்ளவங்க, அவங்க அதனுடைய அடிப்படையில சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அது சரியா தவறாங்கிற விவாதத்துக்குள்ள நாங்க போகல. பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. ஏற்கனவே நாங்கள் எந்தெந்த இடத்தில் போட்டியிட்டோம் என்பது கருத்து இருக்கிறது. இனிமேல் அவங்களுடைய மதிப்புக்குரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் EPS அவர்களை கலந்து பேசி எதா இருந்தாலும் சுமூகமான முடிவு எட்டப்படும்.
எவ்வளவு சீட்டு கேட்கறீங்க நீங்க?
முதல்ல அதான் கேட்டீங்க, வந்த உடனே அதான் கேட்டீங்க.
தேசிய தலைவர் நாளைக்கு
அமைச்சரவையில் பங்கேற்று.
முதல்ல தேர்தல் தேதி அறிவிக்கட்டும்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து அன்போடு இடம்பெற்றாரு ராமதாஸ் இடம்பெறுவாரா? அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்பு.
அதாவது இது தமிழக தேசிய ஜனநாயக கூட்டணி பொறுத்தவரை அவருடைய தலைவர் அண்ணன் EPS அவர்கள் அதை பற்றி முடிவு. அதுல இருந்தே தெரியுது திமுக ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி. 532 தேர்தல் வாக்குகள் கொடுத்தாங்க. அவ்வளவு பொய்யான வாக்குறுதிகள். ஒன்றும் இல்லை, ஜாக்டோ ஜியோ ஒரு சின்ன ஒரு கருத்து இருக்கு. ஜாக்டோ ஜியோக்கு ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்க? ஓல்டு பென்ஷனை தரலாம் அப்படின்னா சொன்னாங்களா இல்லையா? தேர்தல் அறிக்கையில சொன்னாங்களா இல்லையா? ஆட்சிக்கு வந்து 5 வருஷம் ஆச்சு. ஒரு ஆட்சியினுடைய ஆயுள் காலம் 5 வருஷம், அதுவும் முடிஞ்சு போச்சு. இப்போ கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. என்ன பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க? ஜூன் மாசம் தருவோம் அப்படின்னு. ஜூன் மாசம் யார் ஆட்சியில் இருப்பாங்க? ஜூன் மாசம் யார் ஆட்சி? நிச்சயமா திமுக ஆட்சியில் இருக்காது. அப்ப ஜூன் மாசம் தரும் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பொய், எவ்வளவு முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிறது தானே அது. இந்த மாதிரி ஒரு பொய்ய உலகத்திலே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பொய்யை சொல்லக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி. இந்த ஆட்சியை நம்பி நீங்க எல்லாம் கேள்வி கேட்கறீங்க.